இப்பெல்லாம் அம்மா சொப்னத்துல வந்து என்ன என்ன எல்லாரும் மறந்துட்டேளா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. அதனால இந்த வருஷம் சுமங்கலி பிரார்த்தனை கட்டாயம் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
எங்க அம்மாவே அனுப்பிச்சு வச்ச மாதிரி இப்ப நீ வந்திருக்க. அதனால இந்த வருஷம் எங்க ஆத்து சுமங்கலி பிரார்த்தனையை நீ வந்திருந்து நடத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறமாவாது லட்சுமிக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கிறதான்னு பாப்போம்.
நானா?
ஆமா வைதேகி, நோக்கு எல்லா தகுதியும் இருக்கு. நான் அடுத்த மாசம் கும்பகோணம் போறேன். தேசிகனோட கலந்து பேசிட்டு தேதி நிச்சயம் பண்ணிட்டு உனக்கு தகவல் சொல்லி அனுப்புறேன். கும்பகோணத்துக்கு வந்து உப்பிலி அப்பனை தரிசனம் பண்ணிட்டுட்டு எங்க ஆத்து சுமங்கலி பிரார்த்தனை நீ வந்து நல்லபடியா நடத்தி கொடு. என்ன ஏன் தயங்குற? உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு, தைரியமா நீ வரலாம்.
என்னை விட பெரியவாள்லாம் இருக்காளே, என்னை விட தகுதி ரொம்ப ஜாஸ்தி உள்ளவாள்லாம் இருக்காளே, அவளை யாரையாவது.
உன்னை தவிர வேற யாருக்கு இந்த தகுதி இருக்கு?
கவலைப்படாதீங்க அத்தை, நிச்சயமா நான் எங்க அம்மா அழைச்சிட்டு வரேன்.
ம்,
இந்தாங்கோ எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோ.
எடுத்துக்கம்மா.
வரோம்,
வா.
வரேன் அத்தை, வரேன்.
சரிம்மா.
சரிம்மா,
போயிட்டு வரோம்.
வாங்கோ.
நான் பால் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃபைல பாருங்க.
ஆ ஓகே, உக்காரு. ஒரு வழியா இன்னைக்கு கோமல மாமி ஆத்துக்கு போயிட்டு வந்துட்ட.
ம்
கோமல மாமியை பத்தி என்ன நினைக்கிற?
ம் நீங்கள்லாம் பயமுறுத்தின மாதிரி அந்த மாமி ஒன்றும் அப்படி ஒன்றும் ராட்சசியா இருக்கலண்ணா. கலகலப்பாதான் பேசுறா, பிரியமானவளா தான் இருக்கா.
நீ யாருன்னு தெரியாதால அவ அப்படி இருந்திருக்கா.
அதான் நான் எனக்கும் பயமா இருக்கு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். அதை நினைச்சாலே எனக்கு வயத்த கலக்கிறது.
என்ன?
அவாத்துல சுமங்கலி பிரார்த்தனை பண்ணணுமா? ரொம்ப வருஷத்தோட பிரார்த்தனை அது நிறைவேற்ற முடியாம தடைபட்டுண்டே போறதான். இந்த வருஷம் உப்பிலியப்பன் கோவில்ல அவாத்துல நடத்தணுமா?
தாராளமா நடத்தட்டுமே, அதுக்கு எதுக்கு நீ கவலைப்படுற?
கவலைப்பட வச்சுட்டான் அண்ணா உப்பிலியப்பன். உப்பிலியப்பன் கோவிலுக்கு வந்து பெருமாள் சேவிச்சுட்டு அவாத்துல நடக்கிற சுமங்கலி பிரார்த்தனைய நான் நடத்தி கொடுக்கணுமா?
என்ன ரங்கம் இது?
கோதையும் அதுக்கு என்னத்த, நான் அம்மாவை கூட்டின்னு வந்துடுறேன்னு சொன்னா.
ரங்கம், என்ன இது புது குழப்பம்?
அவளுக்கு தெரியக்கூடாத விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன என்ன பூகம்பம் வெடிக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்குன்னா.
என்ன நடக்கும்? எரிமலை வெடிக்கும், ஏற்கனவே இருக்கிற கெட்ட பருப்பு போதாதுன்னு இதுவும் சேர்ந்துக்கும், அவ்வளோதான்.
என்ன பார்வைக்கு இவ்வளவு நல்லவளா தெரிகிற கோமள மாமிக்கு என்ன உங்க மேல இவ்வளவு துவேஷம், கோபம், வெறுப்பு?
சின்ன வயசுலேயே எதையுமே அனுபவிக்க முடியாம எல்லாத்தையும் இழந்தவ தான் கோமள மாமி. அவ மனசுல மண்டி கிடந்த ஏமாற்றம், ஆற்றாம, வெறுப்பு, கோபம், இது எல்லாத்துக்குமே வடிகாலா என்ன பயன்படுத்திண்டா, அவ்வளோதான். அது சிறுகதையா முடியும்னு நினைச்சேன், அது தப்பு. அது தொடர்கதையா வளர்ந்துட்டே போறது.
இவ்வளவு தூரம் நம்மள வெறுக்கிறது அத்திம்பேர் குடும்பம். அந்த குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒண்ணு சேருங்கிற நம்பிக்கை நாளுக்கு நாள் எனக்கு குறைஞ்சுட்டே வருதுன்னா.
மனசை தளர விடாத ரங்கம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், நம்பினோர் கெடுவதில்லைன்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. என் அக்காவும் கோதையும் செய்கிற முயற்சி ஒரு நாளும் வீணாவாது.
என்ன,
ஆ,
இந்த ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு எது மூல காரணம்? அது என்னன்னு கண்டுபிடிச்சு அதை நீக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும் இல்லையா?
ஆமா, ஆனா அந்த காரணம்
நான் தான் என்ன நீங்க கல்யாணம் பண்ணின்றதுனால தானே இத்தனை விளைவுகளை அனுபவிக்கிறோம். ஆமாண்ணா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அதனால அதனால இந்த குடும்பத்தில இருந்து நான் நீங்கிட்டேன்னா
ரங்கம்,
நான் ஒதுங்கிடுறதா நல்லதுன்னா. நான் இருக்கிற வரைக்கும் உங்க அத்தை பேர் உங்களை ஏத்துக்க போறதில்லை. அமுதலட்சுமி கல்யாணம் நடக்கவே நடக்காது. கோத கண்ணன் கல்யாணத்திலையும் சிக்கல் இருக்கும்.
அதனால
அதனால எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறேன்னா நான் ஒதுங்கிட்டா எல்லாம் நல்லபடியா நடக்கும்னா.
சோ இந்த குடும்பத்துக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ண போற.
எனக்காக நீங்க பண்ணலையா? ஒரு காலத்துல எனக்காக உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணலையா? இப்போ நம்ம குடும்பத்துக்காக நான் தியாகம் பண்றேன்.
அப்போ பதிலுக்கு பதிலா தியாகம் செஞ்சு என்கிட்ட பட்ட கடனை தீக்கிறேங்கிறியா? ஆ? சரி, குடும்பத்தை விட்டு போறேன்னு சொன்னியே, அதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு ஒரு பேச்சுக்கு வை, நீ என்ன பண்ணுவ? தற்கொலை பண்ணிப்பியா?
மாட்டேன்னா அது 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 உங்களுக்கு தீராத பழி, அவமானத்தை ஏற்படுத்தும். அதை நான் ஒரு நாள் செய்ய மாட்டேன்.
வேற என்னதான் செய்வ? எங்க போவ?
எங்கேயான கண்காணாத இடத்துக்கு, ஆசிரமத்துக்கு எங்கேயாவது போயிட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத கற்பனை பண்ணிட்டு காலத்தை கழிச்சிடுவேன்.
ரங்கம், நீ இந்த சினிமா, டிராமா, டிவிலாம் பார்க்கறது இல்லையே, இந்த மாதிரி டைலாக்லாம் நீ எங்கேருந்து பேச கத்துண்ட? ஆ?
நான் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன என்னமோ சொல்றலே.
ம், ஓகே, நானும் இப்போ சீரியஸாகவே பேசுகிறேன். 25 வருஷத்துக்கு முன்னால நான் என் மனசுக்குள்ள ஒரு சபதம் எடுத்துட்டேன். என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாத்துறேன்னு கொடுத்த வாக்கு தான். இன்னைய வரைக்கும் நான் அதை காப்பாத்திட்டு வந்துட்டேன். அத்திம்பேர் குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேரணுங்கிற சுயநலத்துக்காக அந்த வாக்குறுதியை காத்துல பறக்க வர்றதுக்கு நான் தயாரா இல்லை. முடிவா சொல்றேன் ரங்கம், அத்திம்பேர், புள்ள, பொண்ணு இவாலாம் உனக்கு வேணுமா இல்லை ரங்கந்தான் வேணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்கன்னு யாராவது என்ன கேட்டா ரங்கந்தான் வேணுங்கிறது என்னுடைய பதிலா இருக்கும்.
ஐயோ, என்னன்னா இது? ஐயோ, என்ன மன்னிச்சுக்கோங்கண்ணா. ஐயோ நாராயணா, சத்தியமா இனிமே அப்படிலாம் பேச மாட்டேன்னா. நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். சத்தியமா உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். என்ன என்ன வேணா நடக்கட்டும், யார் என்ன வேணா எது வேணா சொல்லட்டும், உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
என்னண்ணா இது? புதுசா நீயே தனியா உட்காந்து செஸ் விளையாடிட்டு இருக்க?
தனியாக விளையாடுறதும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது கோதை. நாமளே செக் வச்சுக்கலாம், நாமளே மூவ் பண்ணிக்கலாம்.
நம்ம வாழ்க்கையும் நீ இப்படி தனியா விளையாடுற செஸ் மாதிரி இருந்தா எவ்வளவு ஈஸியா இருக்கும். நீ சொல்ற மாதிரி நாமளே நமக்கு செக்கும் வச்சுக்கலாம், நாமே நம்மள மூவும் பண்ணிக்கலாம். நம்ம எதிரில் யாரோ உட்காந்துண்டு நம்மளோட வெற்றி தோல்விய அவ தீர்மானிக்க முடியாதுல்ல. எல்லாமே நம்ம கையிலே இருக்கும்ல.
கரெக்ட் தான். அப்படி ஒரு வாழ்க்கையை நாம் அமைச்சிக்கணும்னா அதுக்கு நாம் கடவுளாக தான் இருக்கணும். அம்மாவை நேற்றுக்கு கோமலா மாமிகிட்ட அழிச்சுட்டு போனியே, எனிதிங் இம்பார்ட்டன்ட்?
இல்ல, வழக்கம் போலதான். கோமலா மாமிக்கே நம்ம அம்மாவை ரொம்ப பிடிச்சு போயிடுத்து. ஆனா அம்மா தான் எங்க உண்மை தெரிஞ்சிருமோன்னு பயந்துட்டே இருந்தா. ஆ அண்ணா, நான் அம்மாவோட வெளியே போனது ஒரு விதத்துல நல்லதா போயிடுது. ஆமாண்ணா, நான் அந்த டாக்டர் நரேந்திரனை பார்த்தேன்.
அப்படியா? எங்க பார்த்த?
ஆழ்வார்பேட்டையில ஒரு கிளினிக் வாசல்ல.
ஓகே, அந்த கிளினிக் உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு.
சரி, அப்போ நாளைக்கே நாம் ரெண்டு பேரும் அந்த கிளினிக்கு போகிறோம்.
நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்னைக்கே போய் பார்க்கலாம்.
இன்னைக்கேவா?
ஆமா, இப்பவே போறோம். வா கிளம்பு, போயிட்டு வந்துடலாம்.
என்னடி இப்போ எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குடே.
என்ன நீ அந்த மீட்டிங்கை 1 hour தள்ளி வச்சுறேன். போற வழியில SMS அனுப்பிடு. அண்ணா, அந்த டாக்டர் நரேந்திரன் நமக்கு எவ்வளவு முக்கியமான ஆளு தெரியுமா? அப்பா என்கிட்ட முத முதல்ல ஒரு பொய்ய சொல்றதுக்கு காரணமா இருந்தவர். அப்பாவுக்கும் அவருக்கும் என்னமோ ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்ன சம்பந்தம்னு அம்மாவுக்கும் நமக்கும் தெரியக்கூடாதுன்னு அப்பா நினைக்கிறார். இப்போன்னு பார்த்து அந்த டாக்டர் நரேந்திரன் தெய்வம் மாதிரி என் கண்ணுல வந்து பட்டிருக்காரு. அவர் உடனே போய் பார்க்கணும்னா அப்பதான் எனக்கு அப்பா மேல இருக்கிற சந்தேகம் தீரும்.
என்னடி, என்ன சந்தேகம்?
அது அது ஒன்றும் இல்லம்மா. அது நீயும் நானும் கோமலா மாமியை பார்க்க போயிருந்தோமோ இல்லையோ, அதுல கோமலா மாமி நம்மளை பத்தி ஏதாவது கண்டுபிடிச்சிருவாளோன்னு அப்பாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்குமோன்னு பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா, அதான்.
இல்லையே, அப்பா மேல சந்தேகம்னு நீ சொன்ன மாதிரி தானே காதுல விழுந்தது.
இல்லம்மா, நீ சரியா கவனிச்சிருக்க மாட்ட. அப்பாவுக்கு சந்தேகம்னு சொன்னனே தவிர அப்பா மேல சந்தேகம்னு சொல்லல. இல்லனா?
ஆமாம்மா.
அப்படிங்கிறேள்.
ம்.
சரி, என் காதுல தான் அப்படி விழுந்ததோ என்னமோ. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பேசினதுல ஒரு தப்பு இருக்கு.
கோமலா மாமி நம்மளை பத்தி தெரிஞ்சுன்றுவாள்னு அப்பாக்கு அந்த சந்தேகம் வரவே வராது. ஏன்னா நேத்து ராத்திரி தான் எல்லாத்தையும் நான் அப்பாட்ட சொல்லியிருக்கேன். நம்ம போயிட்டு வந்தது அத்தனையும் சொல்லியிருக்கேன். அப்பாக்கு இதை நினைச்சு சந்தோஷம்தான்.
அப்படியா? ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரி, காப்பி சாப்பிட்டு வாங்கோ, நான் டிஃபனுக்கு ரெடி பண்றேன்.
அம்மா, நானும் அமுதண்ணாவும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரோம்.
என்னடி டிஃபன் சாப்பிட்டு போக முடியாது, அப்படி என்ன அர்ஜென்ட்டு? எங்க போறேன் ரெண்டு பேரும்?
கிளினிக்கு.
கிளினிக்கா?
ஆமாம், அது வந்துமா.
எதுக்குடா கிளினிக்கு?
அம்மா, அமுதண்ணாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு இங்க பக்கத்துல இருக்கிற கிளினிக்ல அட்மிட் ஆயிருக்கார். அவரை எனக்கும் நல்லா தெரியும். அதான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்துடலாமேன்னு.
ஆமாம்மா,
ம், அண்ணனும் தங்கியுமா என்னமோ பேத்தின்னு இருக்கேள், என்னமோ நடக்கிறது. ஏ அமுதா, என்கிட்ட இருந்து எதுவும் மறைக்கலையே?
அது
அட என்னம்மா நீ, நோக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லையா? நிஜமாமா, நீ எங்களை நம்பு. நாங்க தப்பா எதுவுமே பண்ணல. நம்ம குடும்ப கௌரவத்துக்கு எந்த பங்கமும் வராம நாங்க பாத்துப்போம், சரியா? நீ தேவையில்லாம எதையாவது போட்டு யோசிச்சுட்டு இருக்காதம்மா.
சரி வாங்க, டிஃபன் சாப்பிட வாங்க.
இல்ல நீ சாப்பிடு, நானும் அண்ணாவும் போயிட்டு வந்துடுறோம், சரியா? அண்ணா வா
ஏய்
போயிட்டு வந்துடுறோம்மா, போயிட்டு வரோம்.
போலாம்.
ஆ.
ஏய், என்னடா?
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.